இந்த ரயிலில் ஒரு பயணி குறித்து உரை நிகழ்த்த நண்பர் ராஜேஸ் சுப்பிரமணியன் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். நான் முதல்ல கடைசியாக பேசுறதா தான் நிகழ்ச்சி நேரில் போட்டிருந்தாங்க. இந்த பரீட்சையும் போதெல்லாம் நான் நல்லா படிக்கிற பசங்களை கொஞ்சம் பேச சொல்லிட்டு அவங்க சொல்ற விஷயங்களை பாயிண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு பசங்க எழுதி பாஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய இலக்கிய ஜாம்பவான்கள் ஆளுமைகள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் பேசி முடிக்கட்டும், அவங்க சொல்ற பாயிண்ட்ஸ் எடுத்து கடைசியாக நம்ம பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ எதிர்பாராத விதமாக முதல் பேச்சாளராக இருக்கும்படி ஆகிவிட்டது. அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கங்கள். இந்த புத்தகம் வந்து ரயிலில் ஒரு பயணி, திரு லா லாவண்யா சத்யநாதன் அவர்கள் எழுதியது. ஆசிரியர் கூட நீங்க இங்க வந்து உட்காந்து இங்கே கூடியிருக்கும் இலக்கிய ஆளுமைகளுக்கும் மூத்த இலக்கிய ஆசிரியர்களுக்கும் எனது வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு லாவண்யா சத்யநாதன் அவர்கள், சத்யநாதன் என்றே அழைக்கிறேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பிறந்தார். எழுபத்தெட்டு வயசு ஆகுது அவருக்கு. அதெல்லாம் பார்த்தா அவ்வளோ நம்ம இது இப்போ சொல்ல முடியாது. ஸோ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்பலேருந்து எழுத ஆரம்பிச்சிருக்கார். ஸோ அப்போ பிரக்ஞைன்னு ஒரு இதழ் வந்து கொண்டு இருந்தது. அதில் முதல் ரெண்டு மூணு கதைகள் எழுதியிருக்காரு. ஸோ பிரக்ஞையில் வந்த இரண்டு கதைகள் இந்த தொகுதியில் இருக்கு. இந்த பிரக்ஞை வந்து ஒரு தீவிர இலக்கிய எழுதலா அப்போ வெளிவந்து மிகவும் கவனம் பெற்ற ஒரு இதழ் அது பிரக்ஞைங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் தீபம், கணையாழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு போன்ற வருடங்களிலும் தொடர்ந்து சில சிறுகதைகள் எழுதி வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப், கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷம் அவர் பணி நிமித்தமாக எழுத முடியாத ஒரு சூழ்நிலை. இடையில கவிதை துறையிலும் கொஞ்சம் கவிதைகளும் அப்பப்போ எழுதிட்டு வந்திருந்திருக்கார். அவர் மிஸ்டர் சத்யநாதன் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதில் வந்து மேலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இந்தியா முழுவதும் பல மாநிலங்களிலும் பணியாற்றிய அனுபவமும் அவருக்கு உண்டு. ஸோ இந்த சிறுகதை தொகுதியில் மொத்தம் பன்னிரெண்டு சிறுகதைகள் இருக்கின்றன. ஸோ இந்த சிறுகதை தொகுதி மட்டும் இல்லாமல் நான்கு கவிதை தொகுதியிலும் அவர் வெளியிட்டிருக்கார். ஸோ இந்த நான்கு கவிதை தொகுதிகளும் விருட்சம், குவிகம், தளம் இந்த மூன்று பதிவுகள் மூலமாக வெளிவந்திருக்கின்றன. ஸோ அவையும் அதுலேயும் ரெண்டு மூணு கவிதை தொகுதிகள் குறிப்பாக கொஞ்சம் கவனம் பெற்ற க கவிதை தொகுதி தொகுதிகள் அப்படின்னு தான் குறிப்பிடணும். ஸோ இந்த பன்னிரெண்டு சிறுகதைகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்க இது வெவ்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்ட சிறுகதைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து சமீபமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எழுதப்பட்டு பரந்துபட்ட ஒரு காலத்தில் கா காலவெளியில் எழுதப்பட்ட சிறுகதைகள். இது தொகுதியில் உள்ள கதைகள் வந்து இவற்றை விமர்சனபூர்வமாக பார்க்காம இதை வித்தியாசப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லணும்னாக்க, எந்த கதையும் ஒன்றை போல ஒன்றும் இல்லை. எல்லாமே வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு சமூக சூழ்நிலையில வெவ்வேறு அவதானிப்புகளை வெவ்வேறு விதமான அனுபவங்களை ஆஹ் எழுத்தாக்கம் செஞ்சிருக்கார் அப்படின்னு தான் இதில் சொல்லணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்க பிரக்ஞையில் வந்த சிறுகதைகள் ரெண்டு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அதே போல் வந்து கணையாழியில் வந்ததும் தீபத்தில் வந்த கதைகளும் முழுதும் வேறுபட்ட ஒரு கோணத்தில் வேறுபட்ட பார்வைகளை கொடுக்கக்கூடிய கதைகள். சமீபத்தில் அவர் எழுதின சொல்வனம், அப்புறம் நவீன விருட்சம் டெய்லி, அப்புறம் விருட்சம் இதழ், அதில் எழுத எழுதிய சிறுகதைகளும் முழுதும் வேறுபட்ட கதைத்தளத்தில் விமர்சன நோக்கில் எழுதப்பட்ட சிறுகதைகள் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதுல முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, ரொம்ப எளிமையான நடையில இவர் பிரக்ஞை போன்ற ஒரு தீவிர இலக்கிய குழுவோட தொடர்புள்ளவர் அப்படின்னாலும் இடத இடதுசாரி சிந்தனைகள் மேல் தீவிர ஆர்வமும் படிப்பும் அந்த அந்த இன்ட்ரெஸ்டும் அவருக்கு இருக்கு அப்படின்னாலும் கூட அந்த தாக்கங்கள்லாம் இல்லாம மிகவும் சாதாரணமான சரளமான ஒரு நடையில் நகைச்சுவை உணர்வுடன் கூடிய சிறுகதைகளாக இந்த பன்னிரெண்டு சிறுகதைகள் வந்திருக்கின்றன. அது வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுல. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது அந்த காலகட்டத்திற்கு பிறகு அவர் எழுதிய கவிதைகளும் ஆஹ் மிகவும் வித்தியாசமான ஒரு பார்வைகளை கொண்ட கவிதைகளாக தான் அவை எல்லாமே அமைந்திருக்கின்றன. அது இல்லாம சமீப காலமாக அவர் மொழிபெயர்ப்புகள் நிறைய செஞ்சுட்டு வர்றாரு. ஆங்கிலத்திலிருந்து தமிழ், அதே போல தமிழ்லேருந்து ஆங்கிலம், இரண்டு மொழிகள். அதே போல இந்திய கவிஞர்கள் பலருடைய கவிதைகளையும் அந்தந்த மொழிகளிலிருந்து தமிழையும் மொழிபெயர்ப்பு செய்து சொல்வனம், திண்ணை போன்ற இதழ்களிலும் அவர் வெளியிட்டு வருகிறார். இப்போது சென்னையில் வசித்து வருகிறார். அண்ட் அவருடைய இரண்டு மகள்கள் வந்து பெங்களூர்ல செட்டில் ஆயிருக்காங்க. அண்ட் சன் வந்து யூஎஸ் ஜெர்மனியில் இருக்கார், சிங்கப்பூர்ல இருக்கார். சன் வந்து சிங்கப்பூர்ல இருக்கார். ஸோ இந்த பன்னிரெண்டு சிறுகதைகளும் படிக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் என்னன்னாக்க, ஒவ்வொரு சிறுகதையும் ஒவ்வொரு விதமான கோணத்தில் எழுதப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து ஒரு எந்த விதமான தீர்மானத்தையும் முன்வைக்காம இது இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு எந்த ஒரு ஒரு உபதேசிக்கும் துணியில் இல்லாம ஒரு நகைச்சுவை உணர்வோட சமூக நிகழ்வுகளை ஒரு கேலியான ஒரு பார்வையில பார்க்கக்கூடிய சிறுகதைகளா வந்திருக்கு. இது நூல் அறிமுகத்திலே இவர் என்ன சொல்றாருனாக்க, இந்த தொகுப்பில் உள்ள கதைகள் impressionism, surrealism, magical realism, fantasy என்று எந்த வகையிலும் இருக்க வேண்டும் என்று யோசித்து எழுதப்பட்டவை அல்ல இவை. மனதில் தோன்றியதை எழுதினேன். முடிந்த வரையில் படிப்பவருக்கு அலுப்பூட்டாமல் எழுத வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறேன். நவீன சிறுகதைகளில் எந்த ஆபத்தும் இல்லை. அவை புராதன காலத்துக்கு அழைத்து போகாது, உபதேசங்கள் செய்யாது, நீதிகளை உரத்து பேசாது, சமகாலத்து மனிதர்களை சமகாலத்து வாழ்க்கையை பிரதிபலிக்கும். இந்த தொகுப்பில் உள்ள சிறுகதைகள் அதையே செய்கின்றன. கொஞ்சம் இலைமறை காயாக, கொஞ்சம் வெளிப்படையாக. நண்பர்களுடன் உரையாடும் போது நாம் என்ன பேசுகிறோம்? அரசியல் பேசுகிறோம், சமூகம் குறித்து பேசுகிறோம், இலக்கியம் குறித்து பேசுகிறோம். நம் காலத்தின் நெருக்கடிகள், சிக்கல்கள், நெருக்கடிகள், அவலங்கள், நம்பிக்கை தரும் விஷயங்கள், இவை குறித்தெல்லாம் நாம் பேசுகிறோம். அவற்றையே தான் இந்த தொகுப்பில் உள்ள கதைகள் எழுத்து வழியே பேசுகின்றன. இது வந்து இந்த தொகுப்பில் உள்ள அனைத்து கதைகளுக்கும் ஒரு சம்மரி மாதிரி முன்னுரையில் அவர் சொல்லிட்டார். இது கதைகள்ல வந்து அவருடைய நோக்கம் என்ன, எந்த மாதிரி ஒரு பார்வையோட கதைகள் எழுதியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இவை வந்து தீவிரமான ஒரு கடினமான ஒரு மொழியில் எழுதப்பட்ட கதைகளும் இல்லை, அதே போல ரொம்ப வெகுஜன பத்திரிகைகள் வரக்கூடிய ரொம்ப சாதாரண மொழியும் இல்லை. இடைப்பட்ட ஒரு மொழியில வாசகர்களுக்கு அலுப்பு தட்டாமல் சுவாரஸ்யம் குன்றாமல் படிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்ற க கதைகள் இவை. இந்த கதைகளுடைய தலைப்புகளை பார்த்து பார்த்தீங்கன்னாக்க பன்னிரெண்டு தலைப்புகளும் படிச்சு காட்டுறேன். எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமான தலைப்புகள் தான். ஒரு யானையும் நான்கு ஒற்றர்களும், இரண்டாவது கதை வந்து த கிளவுன்ஸ், மூன்றாவது வந்து சைட் ரீல், நான்காவது நோய்க்கு மருந்து, ஐந்தாவது வந்து திரைகள் கிழியும் போது, ஆறாவது கதை வந்து சிலுவை, ஏழாவது கவிதை யாத்திரை, எட்டாவது கதை வந்து ரயிலில் ஒரு பயணி, ஒன்பதாவது கதை வந்து உப்பு, பத்தாவது கதை பொம்மை, பதினோராவது க கதை வந்து டெண்டர், பன்னிரெண்டாவது கதை வந்து சிந்தனிக்காவும் கோல்கொண்டா வியாபாரியும். ஸோ இந்த பன்னிரெண்டு கதையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான கதைக்களம் கொண்டது. இந்த ஒரு யானையும் நான்கு ஒற்றர்களும் அப்படிங்கிறது இப்போ சமூகத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இல்லை நம்மை ஆள்பவர்களோ எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக இப்போதுள்ள சூழ்நிலையில் இருக்கும்படி காட்டாமல் பழைய புராதன காலத்து ஒரு அரசன் பெயரிலும் ஒற்றர்கள் பெயரிலும் வைத்து அதை ரொம்ப ஒரு சுவாரஸ்யமா நகைச்சுவையோடு எழுதியிருக்காரு. இந்த கிளவுன்ஸுங்கிறது பிரக்ஞை அந்த இதழில் வெளிவந்த கதை. எப்படி நம்ம காலத்தில் வந்து பல விஷயங்கள் சீரியஸ்னஸ் இல்லாம நம்ம வாழ்க்கை எப்படி வந்து ஒரு மற்றவர்களால ஹைஜாக் செய்யப்படுகிறது. ஏன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில இல்லை, நம்ம என்ன செய்யறோங்கிறது ஒவ்வொரு நாளும் வந்து நாம முடிவு எடுத்து ஒன்று செய்யணும்னு நினைச்சாலும் சமூகமோ இல்லை நம்ம சுற்றி இருக்கும் விஷயங்களோ அதை கம்ப்ளீட்லி ஹைஜாக் பண்ணி வேற ஒரு வழியில நம்ம இழுத்துட்டு போயிடுது. அது படிப்பாகட்டும் இல்லை வேலையாகட்டும் நம்ம வாழ்க்கை முறைகளாகட்டும். ஸோ அதை வந்து ஒரு இன்டைரக்டா ஒரு சட்டைரிக்கலாக சொல்ற மாதிரி இந்த கிளவுன்ஸுங்கிற சிறுகதை அமைந்திருக்கிறது. அதே போல அடுத்து சைட் ரீல், நோய்க்கு மருந்து, இது ரெண்டும் இதே போன்ற ஒரு நகைச்சுவை உணர்வோடு கூடிய கதை தான். அதே போல இது தலைப்பு, இந்த புத்தக தலைப்பை கொண்ட ரயிலில் ஒரு பயணி. இது வந்து ஒரு ரயிலில் ஒருத்தர் பயணம் பண்றாரு. அவர் யாருன்னா ஒரு அடியாள், அரசியல்வாதிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் அடியாளா இருந்து அவங்களுக்கு வேண்டிய ஒரு வேலைகள் எல்லாம் செய்து கொடுக்கக்கூடியவர். ஸோ அவருடைய பார்வையில சமூகத்தின் அவலங்கள் எப்படி இருக்கு, இந்த தொழிலதிபர்களும் அரசியல்வாதிகளும் எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, எப்படி வந்து ஒரு நேர்மையற்ற முறையில் மக்களை வந்து ஆளும் ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க, ஆனால் எப்படி ஒரு அடிப்படை நேர்மை இல்லாமல் அவர்கள் வாழ்க்கை முறை இருக்கிறது, இதையெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வகையில் இந்த கதை அமைஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சீரியஸ்னஸ் வந்து அதில் இருக்கு. அதே சமயம் மொழி வந்து ரொம்ப எளிமையான மொழியில் எழுதப்பட்டிருக்கு. சொல்ல வரும் கருத்து வந்து ரொம்ப ஆழமான நம்மளை சிந்திக்கக்கூடிய சிந்தனை தூண்டக்கூடிய வகையில் அமைந்த கருத்துக்கள் தான். ஆனால் எழுதப்பட்ட மொழி வந்து ரொம்ப எளிமையான ஃப்ரீ ஃப்ளோவாக அப்படியே தொடர்ந்து சுவாரஸ்யம் குன்றாம மிக வேகமாக படித்து விடக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன இந்த பன்னிரெண்டு கதைகளும். இந்த புத்தகம் மொத்தம் நூற்றி இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. சராசரியாக ஒவ்வொரு கதையும் ஏழு எட்டு பக்கங்கள் வரக்கூடிய அளவில் இருக்கின்றன. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முறையாவது நீங்கள் எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ நிச்சயம் ஒரு வித்தியாசமான வாசிப்பு அனுபவத்தை நம்ம எல்லோருக்கும் இது கொடுக்கும். உதாரணமாக இதில் இவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய சொல்லாடல்கள் இவையெல்லாம் சுவாரஸ்யமான சில சொல்லா சொல்லாடல்கள். உதாரணமாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ரெண்டு ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. ஒரு அசோசியேஷனோட ஆஃபீஸ் பேரர்ஸ் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. ரெண்டு பேரும் சீனியர் ஆஃபீஸர்ஸ். ஒருத்தர் வந்து ஆர்மியில சீனியர் பொசிஷன்ல இருந்தவர், இன்னொருத்தர் வந்து sales sales tax commercial tax commissioner மாதிரி இருந்தவர். ஸோ போலீஸ்காரங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் முதல்ல அவங்கள வந்து அவ்வளோ மதிக்காம அவமானப்படுத்தும் வகையில் பேசிட்டு இருக்காரு. ஸோ அப்புறம் அவர் கேட்குறாரு, நீங்க என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்ட்டு. அப்போ ரெண்டு பேரும் சொல்றாங்க, நான் இந்த மாதிரி ரிட்டையர்ட் கமிஷனர் ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு நான் ஆர்மியில மேஜரா இந்த மாதிரிலாம் இருந்தேன்ட்டு. அப்போ வந்து போலீஸ்காரர் வந்து அவருக்கு தோன்றது ரெண்டு பேருமே ரொம்ப சீனியர் பொசிஷன்ல இருக்காங்கன்ட்டு. ஸோ அப்போ அவர் என்ன சொல்றாரு, இந்த வரியை பாருங்களேன், இருவரும் கைக்கு அடங்காத பொட்டலம், ஆய்வாளர் உஷாரானார். ஸோ இந்த மாதிரி இருவரும் கை கடங்காத பொட்டலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லாடல் இங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா சில பழமொழிகள் ரொம்ப சுவாரஸ்யமாக கதைகளில் பயன்படுத்தியிருக்கார். ஸோ இது வந்து நிச்சயமா இது வந்து ஒரு வித்தியாசமான வாசிப்பு அனுபவத்தை வாசகர்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்க எல்லாம் கட்டாயம் இந்த புத்தகத்தை வாங்கி இந்த பன்னிரெண்டு சிறுகதையும் படிக்க வேண்டும் என்கிறத என்னுடைய ஆசை. நம்ம அழகி அழகியசிங்கர் சொன்னபடி இந்த வருஷம் கிட்டத்தட்ட இருபத்தேழு புத்தகங்களை அவர் வெளியிட்டிருக்காரு. அதுல கடைசி புத்தகம், கடைசி லாட் இந்த அஞ்சு புத்தகங்கள். ஸோ இந்த இருபத்தேழு புத்தகங்களும் இன்னொரு மூணு புத்தகங்களும் போட்டால் முப்பதுன்னு ரவுண்ட் ஆகி கூட ஆகிவிடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அது நீங்க கஷ்டப்படலாம். ஒன்பது வந்து பயப்படுறாரு அவர், ஓமனா இருக்குன்ட்டு. இருபத்தி இருபத்தேழு இருபத்தேழு ஸ்டார்ஸா இருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிச்சயம் உங்க டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு நீங்க ஐம்பது பிரதிகளோ நூறு பிரதிகளோ நீங்க போட்டிருக்கீங்க. உங்க டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு நாங்க எல்லாம் உதவியா இருப்போம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் விருட்சம் வெளியே ஸ்டாலில் இந்த புத்தகங்கள் கிடைக்கிறது. ஸோ வாங்கி அவர் பிரிண்ட் பண்ண எவ்வளோ பண்ணியிருக்காரோ அது ஃபுல்லாக அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம உதவி பண்ணணுங்கிறதும் அதுவும் என்னுடைய வேண்டுகோள். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட மிஸ் ரம்யா வாசன் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகிய சிங்கர் கிருபானந்தன் குவிகம் அவர்களுக்கும் எனது நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் நன்றி.